வணக்கம், இது Tamil Kural இன் Valavan Exclusive. இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம், குறிப்பாக சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா திரு சஞ்சீவ் கண்ணா அவர்களுடைய பெஞ்ச் ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. குறிப்பாக Modi அரசுக்கும் அதை விட யோகி அரசுக்கும், உத்தரப்பிரதேசத்தினுடைய யோகி அரசுக்கும் ஒரு அதிரடியான உத்தரவு. இன்னும் சொல்ல போனால் ஒரு ட்ரையல் கோர்ட் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய விசாரணை நீதிமன்றத்திற்கும் ஒரு உத்தரவு பறந்திருக்கிறது. அடுத்த மூன்று நாட்கள் உங்களுக்கு நாங்க நேரம் கொடுக்கிறோம். குறிப்பாக எந்த மசூதிக்கு கீழே என்ன கோவில் இருக்கு அப்படின்னு தேடிக்கிட்டு போகக்கூடிய வழக்குகளை நாங்கள் இப்படி அனுமதிக்க முடியாது. இந்த நாட்டில் பீஸ் அண்ட் ஹார்மனி, அமைதி என்பதும் அதைவிட முக்கியமாக மக்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து இருப்பது என்பது மிக முக்கியமானது. அதுதான் எல்லாத்த விடவும் ப்ரையாரிட்டி என உச்சநீதிமன்றத்தினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்ச் இன்னைக்கு அதிரடியான பல விஷயங்களை சொல்லியிருக்கிறது. இது பாஜகவுக்கு என்ன மாதிரியான ஒரு நிலையை கொடுத்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு ஒரே நேரத்தில் மூன்று மாநிலங்களில் மசூதிகளை நாங்கள் இடிக்க போகிறோம், அதுக்குள்ள இருக்க கோவிலை நாங்கள் மீட்டெடுக்க போறோம் என்று பாஜக மூன்று மாநிலங்களில் கிளம்பி இருப்பதனுடைய பின்னணி என்ன, நீதிமன்றம் இதை எப்படி பார்க்க போகிறது, நீதிமன்றத்தில் என்ன நடந்தது உச்ச நீதிமன்றத்தில் என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த Tamil Kural இன் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. உத்தரப்பிரதேசத்துல சம்பல் அப்படிங்கிற பகுதி இருக்கு. இங்க வந்து ஒரு மசூதி, ஜாமா மசூதி அப்படிங்கிறது அது நீண்ட காலமாகவே இருக்கக்கூடிய ஒரு மசூதி. இந்த மசூதியை இப்ப இடிக்கணும் அப்படின்னா, இடிக்கணும்னா சாதாரணமா இல்லை. இதனுடைய பிளான் என்ன அப்படின்னா, விஸ்வ இந்து பரிஷத்துல இருந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்து சங்க பரிவார்ல இருந்து எல்லாம் கிளம்பி போறாங்க. இவங்க போய் முதல்ல எப்படி வருவாங்கன்னா, அவங்களுடைய மோடஸ் ஆப்ராண்டி ஒரே விஷயம்தான், ஒரு சிவில் வழக்கு அப்படின்னு போடுவாங்க. இது வந்து கோவிலுக்கு சொந்தமான இடத்துல இருக்கு. கோயிலுக்கு ஏதுங்க சொந்தம் அப்படின்னா காலங்காலமா புராணத்துல அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப ராமர் கோயிலுக்கு சொன்னாங்கல்ல, ராமர் அங்கதான் பிறந்தாரு, அவர் பிறந்த அந்த இடத்துல தான் இன்னைக்கு கோயில் கட்டியிருக்காங்கன்னு சொன்னாங்க இல்லையா. இப்ப அடுத்து கிருஷ்ணர் பிறந்த இடம் அப்படின்னு கிருஷ்ண ஜென்மபூமி தனி கேஸா இருக்கு. இப்ப இந்த மாதிரி அந்த இடம் கோவிலுக்கு சொந்தமானது. எப்பங்க அப்படின்னா, அது பாபர் கட்டுறதுன்னா ஒரு ஐநூறு அறநூறு ஆண்டுக்கு முன்னாடி, ஐநூறு அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி அதுதான் இருந்துச்சு எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க அப்படின்னா, உடனே ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியான்னு அவங்க ஒன்று வச்சிருக்காங்க, அகழ்வாராய்ச்சி. நம்ம கீழடியெல்லாம் பண்ண முடியாதுன்னு பாதியிலே நிறுத்திட்டு ப்ராஜெக்ட் ஹெட்டை மாற்றி போட்டாங்கல்ல, இந்த ஏஎஸ்ஐ தான். அப்படியான விஷயம் இருக்கு இல்லையா. அவங்கள கூட்டிட்டு வந்து சர்வே பண்ண போறோம்னா அப்போ அது அப்போ இஸ்லாமியர்கள் அதை தொழுகை நடத்தக்கூடாது. ஏன்னா நீங்கள் சர்வே பண்ணுறீங்கன்னா அதுக்கான டைம், அந்த இடத்த நீங்கள் கவர் பண்ணணும், இப்படியான ப்ராசஸ் போயிடும். இப்படி ஒரு மசூதியை குறிவைத்து பாஜகவினர் இறங்கி இருக்கிறார்கள். அங்கே ஒரு சிவில் டிஸ்பியூட்னு போட்டு ஒரு ட்ரையல் கோர்ட் ஜட்ஜ் விசாரணை நீதிமன்றத்தில் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் போய் அதை அளவு பண்ணுங்க அப்படின்றாங்க. அளவு பண்ணுங்கன்னு அவர் சொன்னதும் அடுத்த நான்கு ஐந்து மணி நேரத்திற்குள்ள ஆர்கியாலஜிக்கல் சர்வேக்கு போய் உடனே ஆட்கள் என்ன பண்ணிட்டாங்க, வந்துட்டாங்க. சாயங்கால தொழுகைக்கு விடாமல் ஆறு டு எட்டரை மணி வரைக்கும் உள்ள மசூதிக்குள்ள போய் வேலை செய்கிறாங்க. அடுத்த நாளும் நாங்கள் வருவோன்ட்டு போகிறாங்க. அப்படி வரும்போது அது வன்முறை ஆகுது, கல் எறிகிறாங்க, நான்கு ஐந்து பேர் வரைக்கும் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். தாக்குதலை கட்டுப்படுத்துவதற்காக போலீசார் சுட்டதில் ஐந்து நான்கு பேர் வரைக்கும் இனிஷியலாக ரிப்போர்ட் ஆச்சு. நான்கு பேருமே இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம், சுட்டுக் கொல்லப்பட்டவர்கள் என்பது. ஸோ இப்போ இதை எதிர்த்து தான் உச்சநீதிமன்றம் போகும்போது லைவ்ல ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். Supreme Court ask trial court to defer proceedings till survey order is challenged in High Court, keep commissioner report sealed அப்படிங்கிறத பார்க்குறோம். உச்சநீதிமன்றம் இதற்கு மேல் நீதிமன்றம் எது, ட்ரையல் கோர்ட், விசாரணை நீதிமன்றம், கீழமை நீதிமன்றம் எந்த விதமான நடவடிக்கையும் செய்யக்கூடாது, அடுத்த உத்தரவு வர வரைக்கும் நிறுத்தி வைக்கணும் அப்படிங்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள். எது வரைக்கும் அப்படின்னா சர்வே ஆர்டர், அதாவது இப்ப என்ன அப்படின்னா இதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போயிட்டாங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் பல விஷயங்களை இன்னைக்கு பேசியிருக்காரு. மொதல் பாயிண்ட் அவர் பேசினது, நீங்க என்ன வேணாலும் ஆகட்டும், எவ்வளவு பெரிய விஷயமாக வேணாலும் ஆகட்டும், நமக்கு முக்கியமானது peace and harmony have to be maintained. அங்க வந்து ஒரு எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இணைந்து இருக்கக்கூடிய ஒரு சுமூகமான சூழலும் நிலவுவது என்பது மிக முக்கியமானது. இதுதான் மாவட்ட நிர்வாகம் இருக்கு இல்லையா, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு மொத வேலை இந்த கோயில் யாருது, இது யாருது, வர்றவங்களுக்கு பாதுகாப்பு இது கிடையாது. மக்கள் அங்க அமைதியா இருக்கிறத உறுதி செய்யறது தான் மொதல் விஷயம். We don't want anything to happen. எந்த விதமான அசாதாரண சூழலும் அங்கு நடந்துவிடக் கூடாது என்பது இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய கன்சர்னாக, கரிசனையாக, உத்தரவாக இருக்கிறது. We have to be absolutely totally neutral. நீங்க இந்துக்களுக்கு ஆதரவு, இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு, இந்த மாதிரியான வேலையை கவர்மெண்ட் செய்யக்கூடாது. கவர்மெண்ட் என்பதை விட பியூரோக்ரஸி, அதை விட முக்கியமாக மாவட்ட நிர்வாகம் செய்யக்கூடாது. நீங்க நூறு சதவிகிதம் நியூட்ரலாக யாருக்கும் சார்பில்லாமல் இருக்கணும். And ensure nothing wrong is done. எந்த விதமான தவறான விஷயங்களையும் யாரும் முன்னெடுப்பதை நீங்கள் அனுமதிக்க கூடாது, அதை உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார். ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா மற்றும் ஜஸ்டிஸ் சஞ்சய்குமார் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வுகிட்ட தான் இன்னைக்கு இந்த வழக்கு வருகிறது. அவங்க என்ன சொல்றாங்க, உடனடியாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுடைய அடிப்படை பேசிக் கிளைம் வந்து ஒரு கோவிலை இடிச்சுட்டு கட்டியிருக்காங்க, இதை நாங்கள் செக் பண்ணணுங்கிறது தான். இப்போ இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்குமெண்ட்ஸ் என்ன வைக்கப்பட்டது அப்படின்னா, மாஸ்க் தரப்புல, மசூதி தரப்புல ஆஜரானது சீனியர் அட்வொகேட் ஹுசஃபா அகமதி அப்படிங்கிறவர் ஆஜராகிறாரு. அவர் குறிப்பிடுறாரு, நாங்கள் உச்சநீதிமன்றத்துக்கு வந்ததுக்கான காரணம் அவங்க வந்து வேற வழி இல்லை, ஏன்னா இமீடியட்டாக எங்களுக்கு கன்சர்ன் அப்படிங்கிறது அங்கே போய் எப்போ லிஸ்ட் ஆகுங்கிறத தாண்டி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அது ஒரு க்ளீன் ஆர்டராக இருக்கும் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. அவர் பேசுகிறாரு. சீஃப் ஜஸ்டிஸ் சொல்லக்கூடியது, எங்களுக்கு ஆர்டர் கொடுக்கறதுல சில தயக்கங்கள் இருக்கு. ஏன்னா அடிப்படையில் ஆர்டிகல் இரநூத்தி இருபத்தி ஏழு இந்திய அரசமைப்பு சட்டம் ஹைகோர்ட்டுக்குன்னு சில அதிகாரங்களை கொடுத்திருக்கிறது. அஃப்கோர்ஸ் நாங்கள் நினைச்சா எடுத்து பைபாஸ் பண்ணி செய்யலாம், ஆனால் ஒரு முறை அவங்க கிட்ட போயிட்டு வந்துடட்டும் அப்படின்னு சீஃப் ஜஸ்டிஸ் குறிப்பிடுகிறார். இதை வந்து பெண்டிங்ல, அதாவது உங்க உச்சநீதிமன்றத்துக்கு வந்த வழக்கு அப்படியே இருக்கட்டும், நீங்க அங்க போங்க, அங்க லேட் ஆகுது. ஒருவேளை இப்போ உதாரணத்துக்கு அடுத்த கட்டமா அது எடுக்கிறதுக்குள்ளே என்ன கேள்வி வந்திருக்கும்னு யோசிங்களேன். இப்போ அங்கே போகிறோம், அவங்க இங்கே கேஸே எடுக்கலை, அதுக்குள்ளே மசூதிக்குள்ளே இவங்க ரெகுலராக போயிடுறாங்க அப்படிங்கிற சந்தேகம் தான் வரும். சீஃப் ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் அப்படியே அதுதான் அடுத்து வருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் ஒரு விஷயம் சொல்கிறோம், இந்த கேஸ் இங்கே இப்படியே இருக்கட்டும், இது பெண்டிங்கில் இருக்கட்டும், நீங்கள் உடனடியாக ஹைகோர்ட்டுக்கு போங்க. அலகாபாத் உயர்நீதிமன்றம் உத்தரப்பிரதேசம் அப்படின்னும் போது அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இவர்கள் இந்த வழக்கை அப்பீலாக லோயர் கோர்ட்டில் கொடுத்தாங்க இல்லையா, இதுக்கு அப்பீலாக உங்ககிட்ட வந்துச்சு அப்படின்னா அடுத்த மூன்று நாட்களுக்குள் நீங்கள் உடனடியாக அந்த வழக்கை பட்டியலிட்டு விசாரணைக்கு எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும்னு உயர்நீதிமன்றத்துக்கான உத்தரவாக இருக்கிறது. அடுத்த மூணு நாளைக்குள்ள அவங்க நீங்க அந்த வழக்கை எடுத்து விசாரிச்சு தான் ஆகணும். மூணு ஒர்க்கிங் டேஸ். அப்போ இது வெள்ளிக்கிழமை, இப்போ எப்படி சனி ஞாயிறு லீவாக இருந்தால் இந்த சனி ஞாயிறு வரைக்கும் ட்ரையல் கோர்ட்டு எதையும் டைரக்ட் பண்ணக்கூடாது ஒன்று. இன்னொன்று ஹை கோர்ட்டு மேபி சனி ஞாயிறு லீவுனா திங்கள் செவ்வாய் புதன் இந்த மூணு நாளைக்குள்ள அவங்க கேஸை போட்டாங்கன்னா லிஸ்ட்டு பண்ணி எடுக்க போகிறாங்க. அதை எடுக்கிற வரைக்கும் எடுத்து அதில் சரியான உத்தரவுகளை ஹைகோர்ட் பிறப்பிக்கிற வரை விசாரணை நீதிமன்றத்தினுடைய ஆர்டர் அப்படிங்கிறத ஃபர்தராக ஆட் ஆன் பண்ணி ஏதாவது பெர்மிஷன் கேட்குறோம், திரும்ப உள்ளே போகிறோம் அப்படின்னா அது எதையும் அலோவ் பண்ணக்கூடாது என்பது விசாரணை நீதிமன்றத்துக்கான உத்தரவாக இருக்கிறது. ஸோ இதை தான் குறிப்பிட்றாங்க. ஜனவரி எட்டாம் தேதி ட்ரையல் கோர்ட் விசாரணை நீதிமன்றம் இதில் அடுத்த கட்டமாக என்னங்கிறத சொல்லணும். அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சுப்ரீம் கோர்ட்டில் நாங்கள் கேஸ் எடுத்துடுறோம். நீங்கள் இதில் இன்னொன்று, மசூதி தரப்பில் போனவங்க நேரடியாக நீங்கள் போனீங்க அப்படின்னா மசூதி தரப்பில் போகிறவங்க அலகாபாத் ஹைகோர்ட்டில் கேட்டுட்டு அங்கே தாமதமாகுது, இல்லை லீகல் ப்ரொசீஜர் ரொம்ப இதாகுது, இப்போ நிலைமை கையை மீறி போகுது அப்படின்னா மசூதி தரப்பு அல்லது இந்த இன்னொரு தரப்பு இருக்கு இல்லையா, அது அங்கே கோயில் தான் இருந்துச்சுன்னு நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துக்கலாம், இந்த கேஸ் பெண்டிங்கில் தான் இருக்கும், ஸ்பெஷல் மென்ஷன் கொடுத்து நீங்கள் வாங்குறதுனா வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதே போல் பத்து வழக்குகள் இந்தியா முழுக்க இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு மோடஸ் ஆப்ராண்டி ஒன்றே ஒன்று தான், ஒருத்தர் வருவார், முதல் நாளே சர்வேயர் அப்பாயின்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது போட்டு அதை வன்முறையாக மாற்றுறதுக்கு இந்தியா முழுக்க இதே போல் கிட்டத்தட்ட பத்து மசூதிகளை இப்போ ஆக்டிவாக டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு மூத்த வழக்கறிஞர் அகமதி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஸ்டே பண்ணுங்கன்னு இப்போ இமீடியட்டாக நாங்கள் பண்ண முடியாது, ஹைகோர்ட்டை உடனடியாக கொண்டு போங்க அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் ரொம்ப முக்கியமானது, இந்திய அரசினுடைய additional solicitor general K M Nataraj அவர்கள் ஆஜராகி அவர் மாநில அரசினுடைய நிர்வாகத்துக்கு, மாவட்ட நிர்வாகத்துக்காக ஆஜராகிறார் என்பதை நம்ம கவனிக்கணும். அப்போ Modi அரசு மாவட்ட நிர்வாகம் ஆள் அனுப்பி மசூதி கீழே என்ன இருக்குன்னு தோண்டுவது அதுக்கு அவங்களுக்கு துணை நிற்கிறதா அந்த ப்ராசஸ்க்குள்ள என்கிற கேள்வி ரொம்ப வெளிப்படையாகவே இருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இதில் மற்றொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு, Sambhal Masjid case Supreme Court appeals for peace and harmony, ask U P administration to consider community mediation. இது மிக முக்கியமான ஒரு உத்தரவாக இன்றைக்கு மாவட்ட நிர்வாகத்துக்கு போயிருக்கிறது. என்ன அப்படின்னா, இதில் பீஸ் ஹார்மனி எப்படி வரும்? நீங்கள் அமைதியாக இருக்கணும் அப்படின்னா எப்படி வரும்? ரெண்டு தரப்பு இருக்குது. இந்த ரெண்டு தரப்பையும் அழைத்து நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இப்போதைக்கு இதை ரெண்டு பேருமே புஷ் பண்ண வேண்டாம் என்கிறதை உடன்பாடு வருவதற்கு நீங்கள் அடிப்படையில் எதை புஷ் பண்ணணும் அப்படின்னா பேச்சுவார்த்தையை புஷ் பண்ணணும் அப்படின்னு நீதிமன்றம் குறிப்பிடுகிறார்கள். கம்யூனல் ஹார்மனி வரணும் அப்படின்னா மீடியேஷன் ஆக்ட்னு அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு சட்டம் கைட்லைன்ஸ் நமக்கு இருக்கு. அதுல கம்யூனிட்டி மீடியேஷன் செக்ஷன் நாற்பத்தி மூணு அதனுடைய பிரிவின்படி நீங்க செய்யணும் அப்படின்னு சீஃப் ஜஸ்டிஸினுடைய பெஞ்ச் இன்றைக்கு அவர்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வழக்கு போட்டாங்கன்னு சொல்றாங்க, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல பாபர் வந்து அங்க இருந்த கோயிலை இடிச்சுட்டு கட்டிட்டாரு அப்படிங்கிறாங்க. என்ன கோயில் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியல, தோண்டி பார்த்தா தான் தெரியும். நீங்க தோண்டிங்க, அங்க இருந்தது என்ன சாமின்னு நாங்க சொல்றோம் அப்படின்னு அவங்க ஒரு விதமான விஷயத்தை எடுக்கிறாங்கிறத பார்க்குறோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் we don't want any uncalled for incident to happen on account of all these things அப்படிங்கிறத அடிஷனல் சாலிசிட்டர் ஜெனரல் குறிப்பிடுகிறார். இதில் என்ன அந்த உச்சநீதிமன்றம் குறிப்பிட்ட அந்த அது அந்த சட்டம் இருக்கு இல்லையா, section forty three of Mediation Act, அது என்ன சொல்லுது அப்படின்னா, the provision states any dispute likely to affect peace, harmony and tranquility amongst the resident or family of any area or locality may be settled through community mediation with prior mutual consent of the parties to the dispute. இது மிக முக்கியமானது. ஒரு ரெண்டு தரப்பு இருக்கிறது. இந்த ரெண்டு தரப்புக்குள்ள மோதல் வெடித்து எப்ப வேண்டுமானாலும் அங்க இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வசிக்கக்கூடியவர்கள், இருப்பிடமாக அங்கு வாழக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய அமைதி குலைக்கப்படும் என்று சொன்னால் இரண்டு தரப்பினரிடமும் பேச்சுவார்த்தைக்கு தனித்தனியாக முதல்ல அழைத்து அதற்கு பிறகு ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு ஒப்புதல் வாங்கணும், நம்ம இதை பேசி சால்வ் பண்ணிக்கலாம்னு வாங்கிட்டு கூட்டு பேச்சுவார்த்தைக்கு அழைக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை தான் அது சொல்லுது. அப்படி நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா concerned authority under Legal Service Authorities Act nineteen eighty seven படி அத்தாரிட்டி மூன்று பேர் கொண்ட ஒரு பேனலை உருவாக்கணும் அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடுறாங்க. மூணு பேர் யார் யாரெல்லாம் இருக்கலாம், அதாவது அந்த குறிப்பிட்ட ச சமூகம் அல்லது பகுதிக்குள்ள, நம்ம சமூகம் மீன் பண்றது ஜாதியோ மதமோ கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஊருக்காரங்கன்னு வச்சுக்கலாம். அங்கே வந்து ரொம்ப உயர்ந்தவராக பார்க்கப்படுகிற ஒரு இன்டெகிரிட்டி, அவர் சொன்னா ஒரு மரியாதை மிகுந்தவராக அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒரு பெரிய மனுஷன் யாரோ ஒருத்தர். Any local person whose contribution to the society has been recognized. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது ஒரு வேலை செய்யக்கூடியவராக, ஒரு சமூக சேவை செய்யக்கூடியவராக, அங்கே ஒரு என்ஜிஓ வச்சுக்கிட்டு அல்ல அங்கே இருக்கிறவங்களுக்கு படிப்பு சொல்லி தரக்கூடியவராக, இப்படி ஏதாவது அவனா இருக்கலாம், அல்ல அவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடியவராக, இப்படி இருக்கக்கூடிய ஒரு பர்சன் அந்த பகுதியை சேர்ந்தவராக, லோக்கல் பர்சனாக இருக்கணும். அவர் அங்கீகரிக்கப்பட்டு மக்களால் குறைஞ்சபட்சம் அவர் வந்து ஒரு ஆத்தரைஸ்டாக நல்ல மனுஷன், பிள்ளைகளுக்கு படிப்புக்கு நிறைய இது பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொண்டவராகவும் இருக்கலாம். அல்லது அங்கே இருக்கக்கூடிய இந்த சங்கங்கள் வச்சுருப்பாங்கல்ல, குடியிருப்போர் நல சங்கம், அதை அப்பார்ட்மெண்ட் வாசிகள்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் வைக்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அதனுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், அங்கே இருக்கக்கூடியவர்களுடைய பிரதிநிதிகள், அல்லது இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகளில் ஏற்கனவே எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடிய நிபுணர்கள், அல்லது யார் இதில் சரியான ஆளாக இருப்பாங்களோ அப்படின்னு கருதக்கூடியவர்கள் யாரை வேண்டுமானாலும் நீங்கள் உள்ளே கொண்டு வரலாம். இதில் ஒரு போதுமான அளவுக்கு பெண்களுக்கான பிரதிநிதித்துவமும் இந்த மூணு பேர் குழுவில் போடணும் அப்படிங்கிறத நம்முடைய section forty three of the Mediation Act அந்த சட்டம் சொல்கிறது அப்படிங்கிறது தான் குறிப்பிடுறாங்க. மீடியேஷன் ஆக்டினுடைய டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல இந்த யார் யாரெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது நைன்டீன் எயிட்டி செவனில் கொடுக்கப்பட்ட லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி ஆக்டின் படி கூட்டுக்கிற அதிகாரம் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அத்தாரிட்டி இங்கே டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனே வச்சுக்கலாமே, மாவட்ட நிர்வாகத்துக்கு அவங்க இதில் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்டாக இருக்கிறது. இப்போ இதை இப்படியே ஃப்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா அப்போ இது இதோட முடிஞ்சிருமா அப்படின்னா இது ஒரு கேஸ் கிடையாதுங்கிறது தான் நம்ம கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு தேவை. இன்றைக்கு உச்சநீதிமன்றத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது வெறும் இந்த ஒரு சம்பல் கேஸ் கிடையாது. இன்னைக்கு நான் முதல்ல ஆரம்பத்தில் குறிப்பிட்டதை போல இன்னைக்கு ஒரே நாளில் அல்லாது இந்த ஒரு வாரத்தில் மட்டும் மூன்று மாநிலங்களில் பாஜகவினர் அல்லது ஆர்எஸ்எஸ் சங்கப்பரிவார் இந்த பின்னணியில் இயங்குகிறவர்கள் மூன்று மாநிலங்களில் இன்றைக்கு ஒவ்வொரு மசூதியை குறிவைத்திருக்கிறார்கள். முதலாவதாக உத்தரப்பிரதேசத்தில் நம்ம சொன்ன இந்த சம்பல் மஸ்ஜித், ஜாமா மஸ்ஜித். ரெண்டாவதாக அவங்க குறி வச்சிருப்பது உத்தர்காஷி, உத்தரகண்ட் மாவட்டத்தில் இருக்க உத்தரகண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய உத்தர்காஷி பகுதியில் இருக்கக்கூடிய பழமையான ஒரு தர்காவை குறிவைத்திருக்கிறார்கள். மூன்றாவது ராஜஸ்தானியினுடைய அஜ்மீர் தர்காவை குறிவைத்திருக்கிறார்கள். இப்போ இதனுடைய பேட்டர்ன் நமக்கு புரிஞ்சிருச்சு இல்லையா? அப்ப எல்லா பகுதிகளிலும் அங்கே இவங்க குறிவைப்பது என்பது அங்கே வசிக்கக்கூடிய மக்கள் அவர்கள் வழிபடக்கூடியது, அதுல முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு தர்காவை எடுத்துக்கிட்டு இப்போ இது மட்டும் இல்லை, சுப்பிரமணிய சாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அந்த ட்வீட்டை இப்போ நம்ம என்னன்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் சொன்னது, அதாவது சுப்பிரமணிய சாமி மட்டுமல்ல விஸ்வ இந்து பரிஷத்துமே தொடர்ந்து அதை ஒரு பெரிய சார்ஜாகவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. சுப்பிரமணியன் சாமியோட இந்த கோட்டை பார்ப்போம். We Hindus offer Lord Krishna's package to Muslims, give us three temple and keep three nine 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 seven mosques. I hope Muslim leaders don't become Duryodhans அப்படின்னு அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு ட்வீட் போடுறாரு. இது ராமர் கோயில் தீர்ப்பெல்லாம் வரத்துக்கு முன்னாடி. அதாவது இவருடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, நீங்க கூட்டி ரெண்டுத்தையும் கூட்டி பார்த்துங்க, மூணு பிளஸ் முப்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு மொத்தம் நாற்பதாயிரம் மசூதிகள். விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய அடிப்படையான ஸ்டாண்ட் இது. இந்தியா முழுக்க நாற்பதாயிரம் மசூதிகள் கோயில்களை இடித்து அந்த இடத்துல கட்டியிருக்காங்க அப்படின்னு அவங்க கிளைம் பண்றாங்க. இதுல ஒண்ணுதான் ராமர் கோயில். அவர் என்ன சொல்றாரு, நாற்பதாயிரம் மசூதியில நீங்க மூணு எங்களுக்கு கொடுங்க, நாங்க இடிச்சுட்டு அதை எங்க கோயிலில் கட்டிக்கிறோம், மீதி முப்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு பிரிமனஸ் பண்ணி கொடுக்குறாராமா அப்படின்னு சுப்பிரமணியன் சாமி பேசியிருக்கிறார். அந்த மூணு என்னன்னா, ஒன்று ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அயோத்தியா பாபர் மஸ்ஜித் இருந்தது. ரெண்டாவது மதுரா கிருஷ்ண ஜென்ம பூமி அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மசூதியை ரிமூவ் பண்ணோம், ஷா இக்தா மாஸ்க் இருக்கக்கூடிய பகுதி.
மூன்றாவது காசி முடிஞ்சு அடுத்து மதுரா, அதாவது அயோத்தியா, மதுரா, மூன்றாவது காசி. காசி விஸ்வநாதர் ஆலயத்தோடு சேர்ந்தது தான் ஞானவாபி மசூதி. ஞானவாபி கேஸில் தான் இதுக்கு முன்னாடி ரிட்டையர்ட் ஆகி போன உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டாக்டர் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் இந்த வரலாற்று பிழையை, பெரும் தவற்றை செய்துவிட்டு போயிருக்கிறார். ஏனென்றால் ஏற்கனவே இந்தியாவில் ஒரு சட்டம் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அன்றைக்கு இருந்த பிரதமர் வி பி சிங் அவர்கள் கொண்டு வந்த சட்டம் பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் அப்படிங்கிற அந்த சட்டம் அந்த காலகட்டத்தில் அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. அப்படின்னா என்னன்னா, இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல கொண்டு வரப்பட்ட சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாடு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திரம் பெற்ற அன்னைக்கு எது எது என்னவாக இருந்ததோ, கோயில்னா கோயில், மசூதினா மசூதி, சர்ச்சுனா சர்ச்சு, குருத்வாரானா குருத்வாரா, புத்த விகாரம்னா புத்த விகாரம், எது எது என்னென்னவாக இருந்ததோ அது அது அப்படியே இருக்க வேண்டும். அதுல இதை மாத்தணும், இதுக்கு முன்னாடி அது இருந்துச்சு, இதை யாருமே பேசக்கூடாது என்று ஒரு சட்டம் இன்றைக்கும் அமலில் இருக்கிறது. ஆனால் அந்த சட்டத்தில் ஒரு தளர்வை ஞானவாபி கேஸ்ல ஓய்வு பெற்ற டாக்டர் டி ஒய் சந்திரசூட் கொடுத்ததனுடைய விளைவு இன்றைக்கு ஒவ்வொரு மசூதியும் நாங்கள் தோண்டணும்னு ஒரு பெரிய கூட்டம் கிளம்பி இருக்கிறது. இதை முனையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்றால் உச்சநீதிமன்றம் உரிய முறையில் தலையிட வேண்டும். ஆனால் இது நான் திரும்ப சொல்றேன், நீங்க ஒரே நேரத்தில் எடுத்து ஒரு புல்டோசராக ஸ்வீப்பிங் ஆர்டர் போட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை கம்மி. இல்லைன்னா நாற்பதாயிரம் மசூதிக்கு நாற்பதாயிரம் கேஸை லோயர் கோர்ட்டுக்கு போய் ஹை கோர்ட்டுக்கு போய் திரும்ப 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 உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நீங்க நினைவுபடுத்தணும். அதை விட முக்கியமானது, இந்தியாவினுடைய செக்யூலர் ஃபேப்ரிக்கின் மீது இது தொடுக்கப்படுகிற மிக முக்கியமான தாக்குதல். விழித்து கொள்ளுமா உச்ச நீதிமன்றம்? இந்த நாட்டினுடைய சிறுபான்மை மக்களுக்கான உரிமைகள் அப்படிங்கிறதுக்கு எழுந்திருக்கக்கூடிய மத பயங்கரவாதிகளினால், அதாவது ஒரு ஹிந்துத்துவவாதிகளினால் இன்றைக்கு உருவாகி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்கிற கேள்வியை நாம் நீதிமன்றத்தின் முன்பாக வைக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. அடுத்தடுத்த கட்டங்கள் இது எப்படி போகிறது? டிசம்பர் ஒன்பது கிருஷ்ண ஜென்ம பூமி கேஸ் நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. இது எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை நம்ம விரிவாக உரையாடலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.